வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 100 ஆண்டுகளுக்கு பின் 6 கிரகங்கள் உருவாகியுள்ளன. பாதக யோகம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது தனது நிலையில் மாற்றங்கள் ஏற்படுத்துகின்றன. சில சமயங்களில் இந்த கிரகங்கள் வானில் தென்பட்டு நமது கண்களுக்கு தெரியும். அவ்வாறு 2025 ஆம் ஆண்டில் ஜனவரி 21 ஆம் தேதி முதல் ஒரு அபூர்வமான நிகழ்வு வானில் நிகழ உள்ளது. அதாவது வானில் 6 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரிசையாக தெரியும். முக்கியமாக இப்படி கிரகங்கள் பிப்ரவரி 26 ஆம் தேதி வரை நேர்கோட்டில் அணிவகுத்து இருக்கும். அந்த 6 கிரகங்கள் செவ்வாய், குரு, வீனஸ், சனி, யுரேனஸ், நெப்டியூன் போன்றவை. இதில் செவ்வாய், குரு, வீனஸ், சனி ஆகிய கிரகங்களை கண்களால் காண முடியும். மீதமுள்ள யுரேனஸ், நெப்டியூன் ஆகியவற்றை தொலைநோக்கின் மூலம் மட்டுமே காண முடியும். இப்படி கிரகங்கள் வரிசையாக இருப்பதால் பாதக யோகம் உருவாகி உள்ளது. இந்த யோகமானது சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின் உருவாகி உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்பட்டாலும் அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போது 6 கிரகங்களின் வரிசையாக நேர்கோட்டில் இருப்பதால் உருவாகியுள்ள பாதக யோகத்தால் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாதக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். பாதக யோகத்தால் மேசம், ரிஷபம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்க போகின்றது. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகாரமும் வியாபாரிகளுக்கு நிறைய லாபங்களும் கிடைக்கும். தேவையில்லாத செலவுகள் குறையும். வேலை தேடுபவர்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் தேடி வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். பாதக யோகத்தால் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள். பாதக யோகத்தால் கடகம், விருச்சகம், மீனம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்கள் நிறைய சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஆரோக்கிய பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடும். வருமானம் சற்று குறையும். தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணங்களால் நிறைய செலவுகளை சந்திக்க நேரிடும். இக்காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இல்லாவிட்டால் பெரிய அளவில் பண இழப்பை சந்திக்க நேரிடும். முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும்.
பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் தனுசு, சிம்மம், துலாம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு ஓரளவு சுமாராக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.